செல்வ முத்துக்குமார் அவரை வந்து எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே தான் நாங்கள் அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஐயா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, திருவாசக புத்தகம் முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது, சிவச்சொந்தங்கள்லாம் வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளணும் அப்படின்னு அவங்க சொன்னது. அது மிகப்பெரிய வைரல் ஆகிப்போச்சு அந்த வீடியோ வந்துங்க. எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் கைபேசியிலேருந்து தொலைபேசியிலேருந்து கை ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. நாலு நம்பர் சொன்னார், ஒரு நம்பருக்கு ஐநூறு ஃபோன் வருது. எங்களால் சமாளிக்கவே முடியலைங்க இந்த நிமிடம் வரைக்கும். அந்த நாலு பேரும் வந்து ஒருத்தர் ஃபோனையே ஆஃப் பண்ணி சிம்மை கழட்டி வச்சுட்டார், நமக்கு இதனால இந்த பதில் சொல்ல முடியல அப்படின்னு. ஏன்னா ஒரு ஃபோனை கூப்பிட்டு ஐயா அப்படிங்களாங்கய்யா, சரிங்கய்யா இங்கே இருக்குது, இங்கே வந்து வாங்கிக்கோங்க சொல்வதுக்குள்ள வைக்கிறதுக்குள்ள அஞ்சுலேருந்து ஏழு மிஸ்டு காலுங்க. திருப்பி நீங்கள் மிஸ்டு காலில் அட்டன் பண்ண முடியாது, அந்த காலை வச்சு அடுத்த கால் பேசிகிட்டு இருப்போம். இதே மாதிரிங்க. அது முத ஒரு ரெண்டு நாளுக்கு வந்த காலுக்கு பைத்தியமே பிடிச்சி போன மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல எங்களுக்கு, இதுக்கு எப்படி தீர்வு செய்வதுன்னே தெரியல. அவரு இயல்பா பேசிட்டார், நாங்க சொல்லி அவர் பேசல, அவரா பேசி அனுப்பிச்சிட்டாரு. ஒரு புத்தகம் நல்லா இருக்குது, இது வீட்டுல இருக்கணும், ஒரு புத்தகம் வீட்லயா இருந்தா நல்லா இருக்கும், சிவச்சொந்தங்கள்லாம் வாங்கிக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன அந்த சில வார்த்தைகள் நிறைய பேர்த்து நெஞ்சுக்குள்ள போய் தைத்துருச்சு. அது என்ன ஆகி போச்சு, மாற்று மதத்தின்னு ஒரு நூல் வச்சிருக்கிறாங்க, இந்த நூல் நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு செய்தி. உண்மையிலேயே நாங்க எங்க நெஞ்சில என்ன நோக்கத்துல கருதி அந்த புத்தகம் போட்டோமோ அது எங்கிட்ட சந்திக்காமலே அந்த செய்தியை அவர் சொல்லிட்டார். எங்க நோக்கம் அதுதான்.